ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனார்களே போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசிக்கு நேரங்காலம் நல்லா இருக்குங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன், சூரியன், புதன், குரு நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சுக்கிரன் ரெண்டு ஒம்பது கூடியவர், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் ராஜயோகாதிபதி. ராஜயோகத்தை கொடுக்குறவர் எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. புதன் ராசிநாதன் பத்தாம் இடத்து கர்மஸ்தானத்துக்கு வந்துட்டார். விஷ்ணு சக்கரம் வேலை செய்யுது. ராசிக்கு ஒன்று நாலு ஏழு பத்து நல்லபடியாக இருக்குது. ஸோ விஷ்ணு சக்கரம் வீட்டில் நல்லபடியாக இருக்குது. வீட்டில் வந்து பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது. சூரியன் பன்னெண்டு கூடையவன் வந்து பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. தூரதேச அமைப்பில் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது பத்தில் சுக்கிரன் இருக்குது, திக்பலம், ஆளுமை, அதிகாரம் எல்லாமே நல்ல விதமாக இருக்கும். அது ஆனி மாதத்துக்கு பின்னாடி தான். ஆனி மாதத்துக்கு இன்னும் நாள் இருக்குது, இன்னும் ஒரு ஆறு நாள் இருக்குது. சரியா நேரில் இன்றைக்கி வைகாசி இருபத்தஞ்சு தான். ஆனி மாதம் ஆரம்பத்தில் சூரியன் நல்ல பலன்களை கொடுப்பார். பத்தாம் இடத்துல இருந்து அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் இருப்பவங்க நல்லா இருப்பாங்க. வெகுஜன தொடர்பில் இருப்பாங்க, மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். புதாதித்ய யோகம், சிவராஜ யோகம், இப்படி பலதரப்பட்ட யோகங்கள் இருக்கும். பத்திர யோகமும் வேலை செய்யுது உங்களுக்கு. சரியா? பத்திர யோகம் புதன் ஆட்சி பெற்று ராசியில் இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கிறாரு. இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு இருக்கிறாரு ராசிக்கு பத்தாம் இடத்துல. அதுக்கடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை. பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் நட்புள்ளதாக இருப்பார். ராசிக்கு வந்தாலும் ஸ்தான பலம் பெறுவார். ஸோ புதன் அடுத்தடுத்து நல்ல பலங்களை கொடுக்குறாரு, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ குடும்பம், உத்தியோகம், தொழில், அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள், விவசாயம், தோட்டம், பயிர் எல்லாமே நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். சூரியன் எப்போல்லாம் வளர்க்குறாரோ அப்போ வந்து தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற நல்ல அமைப்பு தான், சுகத்தை கொடுப்பாரு. ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால குடும்ப சுகம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் இன்வால்மெண்ட்டோடு இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்போ என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, பிரச்சனை உண்டாக்குறவர் செவ்வாய் தான். பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். அடுத்து வந்து ராசிக்கு வருவார். செவ்வாய் இப்போதைக்கு நல்ல நிலைமையில இல்லை. அதனால் இன்னும் ஒரு மூணு மாத காலத்துக்கு செவ்வாயால் பிரச்சனை தான். அதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் முருகப்பெருமானை வச்சு கும்பிடுங்க. முருக முருகப்பெருமான் படத்தை பூஜை அறையில் வச்சு அவருக்கு வந்து துவரம்பருப்பு கீழே இது பண்ணுங்க. துவரம்பருப்பு வந்து எடுத்து என்ன பண்ணணும்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு பித்தளை பாத்திரத்தில், தட்டில், பித்தளை செம்பு இந்த தட்டில் அதை விரித்து அதை பரப்பி அதுக்கு மேலே ரெண்டு கிளியாஞ்சட்டி வைங்க. அதாவது அகல் விளக்கு வச்சு அதில் நெய் தீபம் ஏற்றுங்க. சரியா நேரில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. மூணு எட்டு கூட பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால ஆள் அசந்து போயிடுவீங்க, அலைச்சல் இருக்கும். உங்களை பம்பரமாக சுத்த விடுவார். அலைஞ்சு திரிஞ்சு ஒரு காரியத்தை பார்க்கணும், டயர்டாகிடுவீங்க. தேவையில்லாத சில சம்பவங்கள் நடக்கும், எதிர்பாராத சில விபத்துக்கள், எதிர்பாராத சில சந்திப்புகள் இதெல்லாம் இருக்கும். வேலையில் இருபறி இருக்கும், அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதனால் அதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அது வீட்டில் செய்கிற வழிபாடு. சரியா? செவ்வாய்க்கிழமை தோறும் கண்டிப்பாக செய்யுங்க. அதுபோக வருகிற பதினேழாம் தேதி பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேய்பிறை சஷ்டி வருது. சரியா? ஆனி மாதம் மூணாம் தேதி அந்நேரமும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அன்றைக்கி தேய்பிறை அன்றைக்கி என்னென்னா அன்றைக்கி செவ்வாய்க்கிழமையும் வருது. சரியா? செவ்வாய்க்கிழமை ஆனி மூணாம் தேதி பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் சஷ்டி இருக்குது.
என்ன பண்ணலாம்னா, சஷ்டி முருகனுக்கு உகந்த நாள். காலையில் பூஜை பண்ணிடுங்க. காலையில் வீட்டில் பூஜை பண்ணி கந்தசஷ்டி கவசம் படிச்சிட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு இப்போ நான் சொன்ன நாள் வந்து ஒரு நாள் முக்கியமான நாள் சொல்லியிருக்கிறேன். பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணி மூணு காலையில் ஏழு டு எட்டு, ஆறு டு ஏழு வந்து சுக்கிர வாரம் வந்து செவ்வாய் வாரம் வந்துடும். ஸோ ஆறு டு ஏழு சாமியை கும்பிட்டுருங்க. பெண்கள் இதை செஞ்சுருங்கம்மா. ஆண்கள் கூட வேலை முன்ன பின்ன இருக்கும். பெண்கள் காலையில் எந்திங்க, குளிங்க, சரியா? குளிச்சுட்டு ஒரு டீ காஃபியை குடிச்சிட்டு டக்குன்னு கோய் பூஜையில் போய் சாமியை கும்பிட்டுருங்க. ஆறு டு ஏழு ரெண்டு விளக்க போடுங்க, நெய் விளக்க போடுங்க. நெய் கிடைக்கல சார் அப்படின்னா குத்து விளக்கு ஏற்றி வைங்க, சரியா? குத்து விளக்கு ஏற்றி வச்சு செவ்வரளி பூ வாங்கி வச்சுக்கோங்க. செவ்வரளி பூவை வந்து முருகப்பெருமானுக்கு போட்டுருங்க. ரெண்டு பழம், செவ்வாழை பழம் இருந்தால் சிறப்பு. ரெண்டு பழம் வெத்தலை பாக்கு வச்சு பூஜையை முடிச்சிருங்க. கத்திசி கவசத்தை மனமுறி கும்பிடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படும். காக்கா காக்கா கனகவேல் காக்கா, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்கா தாக்கா தடையிற தாக்கா, பார்க்க பார்க்க பாவம் பிடிபட, பில்லி சூனியம் பெருமை அகல, வல்ல பூதம் வலாட்டி பைகள் அல்லற்படுத்தும் மடங்காமணியும், பிள்ளைகள் தின்னும் புலக்கடமுனையும், கொள்ளுவா பேய்களும் குரலை பேய்களும், பெண்களை தொடரும் பிரம ராட்சதரும், அடியனை கண்டால் அலீர் கடுங்கிற இரிசி காட்டேரி இத்துண்ட சேனையும், இத்து எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும், கணப்பூசி கொள்ளும் காளிவோடு அனைவரும், விட்டாங்காரரும் வெகுபல பைகளும், தண்டியக்காரரும் சண்டார்களும் என் பேர் சொல்லும் இடிவிழுந்து ஓடிட. அந்த தேவசேனாபதி சிவசுப்பிரமணிய கடவுள் பேரை சொன்னோன்னே எல்லாம் இடிவிழுந்து போயிடும். நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு பண்ணீங்கன்னா செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துலேருந்து நல்ல சௌகரியத்தை கொடுப்பாரு, சுப செலவை கொடுப்பாரு, சரியா? அலைச்சலை கொடுக்க மாட்டார், செலவை குறைப்பார், சிக்கனத்தை கொடுப்பாரு, வருமானம் அதிகமாக இருக்கும். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து அவர் வந்து ராசிக்கு வந்து மூணாம் இடத்தை பார்க்குறாரு, தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. சில நேரத்தில் வந்து என்ன ஆகும்னா காரிய தடங்கள் இருக்கும். மூணாம் இடம் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா காரிய தடங்கள் இருக்கும், எதுவுமே தொட்டது தொடங்காது. எல்லாமே என்ன நினைப்பீங்க, என்னடா நம்ம ஆரம்பிக்கிறோம் எதுவுமே சரியாக முடிய மாட்டேங்கே அப்படின்னு நினைப்பீங்க. அது காரணம் செவ்வாய் தான். செவ்வாய் மூணாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு ஆறாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. அதுபோக சனி பகவானையும் பார்க்குறாரு, ராகுவையும் பார்க்குறாரு. ஆறாம் இடத்துல ராகு இருக்குது நல்லதான். ஆனால் ராகுவை பார்க்குறதுனால என்ன ஆகும்னா உத்தியோகத்து போகிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும், கடனை வாங்கிட்டு திருப்பி அடக்க முடியாமல் இருக்கும், இல்லைன்னா கடன் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கடன் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, தேக ஆரோக்கிய பிரச்சனையெல்லாம் சரியானோம்னா கண்டிப்பாக பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணி மூணாம் தேதி காலையில் ஆறு டு ஏழு முருகப்பெருமான வழிபாடு பண்ணிடுங்க. சனி பகவானையும் பார்க்குறாரு. ராசிக்கு வந்து அஞ்சு ஆறு கோடின்னு பார்க்குறதுனால புத்திர பாக்கியம் இருக்குது. புத்திர பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும், பிள்ளைகளால் சில பிரச்சனைகள், எதிர்பாராத சில சம்பவங்கள், பிள்ளைகள் சில சங்கடப்படுறது இதெல்லாம் நடக்கும். குலதெய்வத்தோட அருள் அந்த அளவுக்கு கிடைக்காது. பூர்வ புண்ணிய விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதுபோக வந்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, திருமண பிரச்சனை, திருமணம் தாமதமாகுது, திருமணமானவர்களுக்கு பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, கூட்டு தொழில் நண்பர்கள், சொந்த பந்தம், அக்கம் பக்கம், இணக்கம், இன்டகிரேஷன் இதிலெல்லாம் பிரச்சனை இருக்கும். சரியா நேரில் இதெல்லாம் வந்து செவ்வாய் வந்து ராகுவையும் சனியும் பார்க்குறாரு. ராகுவையும் சனியும் பார்க்கறதுக்கு வந்து ஒரு முக்கியமான அமைப்பு இருக்குது, அதையும் சொல்கிறேன். ஏன்னா செவ்வாய் ராகு சனி மூணு பேர் சேர்ந்துட்டாங்கன்னா கற்பனை சாமியை தான் கும்பிடணும். இப்போதைக்கு கற்பனை சாமியோட அனுக்கிரகம் கன்னிராசிக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா கற்பனசாமி கும்பிட்டீங்கன்னா சனி ராகு செவ்வாவுடைய இது முடிஞ்சு போயிடும். செவ்வாயோட ஆதிக்கம் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது, முருகப்பெருமானை கும்பிடுங்க. இருந்தாலும் ராகு சனியை பார்க்கறதுனால கற்பனசாமியை வந்து ஒரு ரெண்டு நாள் கும்பிடுங்க. கோயிலில் போய் தான் கும்பிடணும். சரியா? கன்னி ராசிக்கு மிக நான் வலியுறுத்தி சொல்கிறேன். பலன்களை கொஞ்சம் அடுத்து சொல்கிறேன், ராசிக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன். வழிபாடு முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா வழிபாடு முன்னாடியே ஏன் சொல்கிறேன்னா, வழிபாடு சிரத்தையாக செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை சரியாக போயிடும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, கன்னிராசியில் நீங்கள் உத்தரத்தில் பிறந்தாலும் சரி, சித்திரையில் பிறந்தாலும் சரி, அஸ்தத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, பிரச்சனை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷன் யாருமே இல்லை. நல்லா இருந்தாலுமே, கையில் காசு பணம் இருந்தாலுமே உடம்புக்கு முடியாமல் இருக்கும். சரியா? நம்மகிட்ட காசு பணம் இருக்குது, டயத்துக்கு தூங்க முடியாது, டயத்துக்கு எந்திக்க முடியாது, நாலு இடத்துக்கு போக முடியாது, நல்லது கெட்டதை பார்க்க முடியாது. ஆனால் கையில் காசு இருக்குது. இப்படிப்பட்ட நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவங்க லாக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அது மாதிரி வழிபாடு. அவங்க என்ன பண்ணணும்னா கற்பனசாமி வழிபாடு பண்ணணும். ஏன்னா ராசிக்கு திருஷ்டி இருக்குது, சனி பகவான் பார்க்குறாரு. அதுபோல் ராசிக்கு பத்தாம் இடம் திருஷ்டி இருக்குது. ராசிக்கு சனி ராகு பார்வை இருக்குது. ராசிக்கு பத்தாம் இடம் இல்லை, நாலாம் இடம், நாலாம் இடத்துக்கும் திருஷ்டி இருக்குது. அதுபோல் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கும் திருஷ்டி இருக்குது, சனி பார்க்குறாரு. ஸோ ஏன்னா செவ்வாய் பார்த்து சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக திருஷ்டி கூட கூடும். சரியா நேர்களே? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கற்பனை வழிபாடை ரெண்டு நாள் பண்ணுங்கள். பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி இருபத்தி ஏழு அன்னைக்கு பௌர்ணமி. சரியா? அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து இரவு எட்டு டு ஒம்பது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. சரியா? கற்பனசாமி கோயிலுக்கு போயிருங்க. கற்பனசாமி கோயிலுக்கு போங்க, எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போங்க. கோயிலில் மந்திரிச்சு கொடுப்பாரு, அந்த பழத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா? பில்லி சூன பிரச்சனை, செய்வன கோளாறு, ஏவல் எதுவுமே இருக்காது, நல்லா இருக்கும். கற்பனசாமி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பாரு. அடுத்து வந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வைகாசி முப்பத்தொன்று சங்கடகர சதுர்த்தி சனிக்கிழமை அன்னைக்கு கற்பனசாமி கும்பிடலாம். பொதுவாக கற்பனசாமியை சனி செவ்வாய் கும்பிடலாம். இரவு எட்டு டு ஒம்பது போய் கற்பனசாமி சன்னதிக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ ரெண்டு நாள் சொல்லியிருக்கிறேன். பத்தாம் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு எட்டு டு ஒம்பது கற்பனசாமி கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கவங்களுக்கு சரியாக போயிடும். நல்லவர்களுடைய நட்பு கிடைக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும். வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டில் எதுவும் நடந்துச்சுன்னா அதெல்லாம் வெற்றி கிடைக்கும். கருப்பசாமி உங்கள்கிட்ட பேசும் தெய்வமாக இருந்து அருள் பண்ணுவார், பக்கத்தில் இருப்பார். அதுபோல் வண்டி வாகனத்தில் போகும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது, எதுவும் ஆபத்து வராமல் உங்களை பக்கத்துலேருந்து காப்பாற்றுவார். வறுமை நீங்கும், பிரச்சனை நீங்கும். கணவன் மனை அதே மாதிரி குடும்பத்தில் வளமான அமைப்பு இருக்கும். மனதில் தைரியம் உண்டாகும். தீராத நோயெல்லாம் தீர்ந்துவிடும். குல விருத்தி இருக்கும். பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால் உள்ள பிரச்சனைகள்லாம் ஓரளவு சார்ட் ஆயிரும். வம்ச விருத்தி இருக்கும். அதே மாதிரி பொதுவாக கற்பனை வழிபாடு பண்ணுறது மழையாக கொடுப்பார். ஏன்னா காரி அல்லவா அவர், கருப்பன் அல்லவா. முதல் கருப்பு சம்மந்தப்பட்ட கிரகங்களை தான் மழையை கொடுக்கும். ஏன்னா மேகம் கருத்தாக தான் கருப்பு இது வரும், மழையே வரும். மேகம் கருக்கலைன்னா போயிடும், மழை வராது. வெள்ளையாக பாருங்கள், பஞ்சு மாதிரி மேகம் இருந்துச்சுன்னா மழை வராது. மேகம் கருக்கணும். எப்போ கருப்பு அப்படின்னு ஒரு சின்ன வருதோ அங்கே வந்து கருப்பசாமி இருக்காருன்னு அர்த்தம். கருப்புக்கு சொந்தக்காரர்கள் ஐந்து கடவுள்கள் யார் யார் சார் அப்படின்னு பார்த்தோம்னா ஐயப்பன், ஐயனார், சாஸ்தா, கருப்பணசாமி, சனி பகவான். இவங்க அஞ்சு பேருமே ரொம்ப வேண்டியவர்கள். சனி பகவானும் மழையை கொடுப்பார் விவசாயத்துக்கு. அதனால சனி பகவான் வச்சுருக்கிறாங்க. சனி பகவான் ஒரு விவசாய கிரகம். விவசாயம்னா என்ன? மழை. மழை தான் விவசாயம். மழை பெஞ்சாதான் விவசாயம் இருக்கும். ஸோ விவசாயத்துக்கு வந்து ரெண்டு தேவைப்படும். மழை இருக்கணும், நீர் இருக்கணும். நீரின்றி அமையாது உலகு. சகல ஐஸ்வர்யத்தையும் கருப்பண்ணசாமி கும்பிடுவார், நல்ல ஒரு வளத்தையும் கொடுப்பார். சரியா நேயர்களே, கன்னிராசிக்கு வந்து அருள் பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா ராசி வலுப்படும். மனதால் உடலால் நல்லா இருப்பீங்க. உங்களோட செயல் சிந்தனை நல்லா இருக்கும். மற்றவங்க எப்படி இருந்தாலுமே உங்களுடைய இது நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய நடவடிக்கை நல்லாயிருக்கும். நாலாம் இடம் வலுக்கும். நாலாம் இடம் தாயோடைய அன்பு நல்லாயிருக்கும். தாயாரோட உடல்நலம் நல்லாயிருக்கும். தாய்வழி உறவுகள் நல்லாயிருக்கும். தாய் மாமனோட உதவி கிடைக்கும். மாமன் என்றவரோட உதவி கிடைக்கும். மாமன், மைச்சினன், சொந்த பந்தத்தோட உதவி இருக்கும். சுகப்படுவீர்கள். குடும்பம் நல்லாயிருக்கும். வீடு, மனை, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, கட்டடம் கட்டி விற்கிறவங்க, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வச்சிருக்கிறவங்க, மெக்கானிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, இன்ஜினியரிங் ஷாப் வச்சிருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட படிப்பு படித்தவங்க, மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், இன்னும் இன்ஜினியரிங், ஐடிஎஸ் கோர்ஸ் படித்தவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். சரியா? நாலாம் இடம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நாலாம் இடத்துக்கு ஏற்கனவே புதன் குரு பார்வை இருக்குது. இருப்பினும் சனி பார்வையும் ராகு பார்வையும் இருக்கிறனால திருஷ்டி இருக்கும், டிஸ்டர்ப் ஆகும். கிடைக்கிறது உடனே கிடைக்காது. இன்றைக்கி கிடைக்கிறது ஒரு நாலு நாள் கழிச்சு கிடைக்கும். அலைஞ்சு திரிஞ்சு தான் அமைகிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன் நான். அந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுபோக வந்து ஆறாம் இடம் வழுக்கும். உத்தியோகம் நல்லாயிருக்கும். உத்தியோகம் நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் வந்து ஒரு கிரெடிட் இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இப்போ கொடுப்பாரு. சரியா நேர்களே? அதுபோக ராசிக்கு வந்து இப்போதைக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறார். புதன் வந்து குரு கூட சேர்ந்து பத்திர யோகத்தில் இருக்கிறார். நல்ல அமைப்பு தான். ஆட்சி பெற்ற புதன். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. வியாபாரத்தில் ஒரு ஆர்வம் இருக்கும். நான் வழிபாடு ஏன் முதல்ல சொன்னோம்னா நிறைய பேர் வந்து வீடியோ முழுமையாக கேட்கறது கிடையாது. கொஞ்சம் போல கேட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க. அதனால வழிபாடு சொல்லிட்டேன். உங்களுக்கு மூணு நாள் வழிபாடு சொல்லியிருக்கிறேன். பதினேழு பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வீட்டில் முருகப்பெருமான் பூஜை. பத்தாம் தேதி பதினாலாம் தேதி கருப்பணசாமியை இரவு எட்டு டு ஒம்பது கும்பிடுங்க. சரியா? கருப்பணசாமி பழங்கள் கூட கொடுக்கலாம். பழங்கள் முப்பழம் கொடுக்கலாம். மா, பலா, வாழை, முந்திரி, இது மாதிரி பழங்கள்லாம் கொடுக்கலாம். அதுபோக வந்து நீங்கள் வந்து எலுமிச்சம் பழத்தையும் கொடுத்து மந்திரிச்சு விட்டு கொண்டு வரலாம். ரைட் சார். பலன்களை எடுத்துக்கிட்டோம்னா வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். வியாபாரம் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். குறிப்பாக நவதானிய வியாபாரம் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். பலசரக்கு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக வெளிமாநில தொடர்பில் ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சிஸ்டம் சம்மந்தப்பட்ட வேலையில் நல்லாயிருக்கும். டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட், கணிதம், அப்புறம் வந்து பேப்பர் ப்ராடக்ட், எஜுகேஷன் டெஸ்ட்டு, அதாவது எழுத்து சம்மந்தப்பட்டது, டேபிள் ஒர்க் பார்க்குறது, இது சம்மந்தப்பட்ட வேலை நல்லாயிருக்கும். ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கிறவங்க, இ சேவை மையம் வச்சுருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? எஜுகேஷன் டெஸ்ட்டு வச்சுருக்கிறவங்க, டியூட்டோரியல் காலேஜ் வச்சுருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்குற வேலையில் இருக்கிறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், கலை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கலை கலைங்கிறது இன்றைக்கி நிறையா இருக்குது. திரைப்படமும் கலையில் தான் வரும். இயல், இசை, நாடகம், ஆடல், பாடல், ஓவியம் எல்லாம் நல்ல விதமாக இருக்கும். அதுபோக வந்து வருமானம் தேவை தேவைக்கு அதிகமாக இருக்கும். வருமானம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் பார்வை, பத்தாம் இடத்துல புதன் குரு. ஸோ தொழில் மூலியமாக நல்ல வருமானம் வீட்டுக்கு வந்து சேரும். பேச்சில் வல்லவராக இருப்பீங்க. சகல காரியத்தையும் சாதிச்சு முடிப்பீங்க. சட்டம் படித்தவர்கள் நல்லாயிருக்கும். வக்கீல், கோர்ட்டு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, அவங்க நீதிபதியாக இருந்தாலும் சரி, மற்ற வேலையில் இருந்தாலும் சரி, அவங்க ஜனன ஜாத அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நல்லாயிருக்கும். புதனும் குருவும் இப்போ நல்லா இருக்கிறவங்களும் நல்லா இருக்குங்க. புதனும் குருவும் நல்லா இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒன்று நாலு ஏழு பத்து குடும்பம், சுகம், இன்டகிரேஷன், தொழில், கர்மம், செய்கிற காரியம், பூஜை புனஸ்காரம், நீங்கள் நாலுமே நல்லாயிருக்கும். அந்த விஷ்ணு சக்கரம் மிகச்சிறப்பாக வேலை செய்யும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி பதவி பலவித கலைகள் மல்டி லெவல் பர்ஃபார்மன்ஸில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கணித விஞ்ஞானம், மேத்தமெட்டிக்ஸ், சயின்ஸ் இது சம்மந்தப்பட்டவர்கள், இந்த ஆராய்ச்சி கூடத்தில் இருக்கிறவங்க, மற்றவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆராய்ச்சி செய்கிறவங்க, புதுமை படைக்கிறவங்க இவங்களுக்கு நல்லாயிருக்கும். வானசாஸ்திரம், சித்திரக்கலைகள், தர்க்கவாதங்கள், சாஸ்திரங்கள் நல்லாயிருக்கும். பட்டிமன்ற நடுவர்கள், விவாதத்துக்கு போகிறவங்க, அதுபோல் பேச்சாளர்கள் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பேச்சை மூலதனமாக கொண்டு செய்கிறவர்கள், பின்னணி பாடகர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், பேசுகிறவங்க, யூடியூப்பில் பேசுகிறவங்க, சரியா சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ், ஆசிரியர் பெருமக்கள் எல்லாத்துக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாராள பண நடமாட்டம் இருக்கும். எதுலேயும் எப்போதும் ஆதாயத்தோடு தான் இருப்பீங்க. வேலை ஆட்கள் நல்லபடியாக ஆரம்பிப்பாங்க. ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் குருவும் புதன் இருக்கிறதுனால தொழில் முதலீட்டாளர்கள், தயார், அப்புறம் ஓனர்ஸ், சரியா, தொழில் அதிபர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல வேலைக்காரங்க இருப்பாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. படித்து பட்டம் பட்டவர்கள் நல்ல ஒரு பெரிய மேதாவியாக இருப்பீங்க. படித்து பட்டம் பட்டவர்கள் நல்லா இருக்கும். பெரிய இந்த காலகட்டத்தில் தொழில் தொழிலை புரட்சி பண்ணுறவங்களும் பட்டம் கிடைக்கும். அரசு மூலியமாக பட்டம் பதவி கிடைக்கிறது நல்ல வாய்ப்பாக இருக்குது. அடுத்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. நிறைய செல்வத்தை கொடுப்பார், மாசா கொடுப்பாரு. ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல ஒரு மாச திரண்ட செல்வத்தை கொடுப்பாரு. சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கணும். பொதுவாக இப்போதைக்கு வந்து சுக்கிரன் புதன் குருவால் சுபத்துவப்படுறாங்க அடுத்தடுத்து. அதனால கன்னி ராசியில் மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பான பலன்களாக இருக்கும். சரியா? இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்க மிக சிறப்பாக இருப்பீங்க, நல்லபடியாக இருக்கும். இவங்களுக்கு இப்போதைக்கு வந்து குரு திசை நடந்துச்சுன்னா மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சனி திசை நடந்தாலும் நல்லாயிருக்கும், புதன் திசை நடந்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ குரு திசை, சனி திசை, புதன் திசை கொஞ்சம் வயசானவங்களுக்கு தான் நடக்கும். வயதானவர்களுக்கு இந்த லக்கணத்தில் இந்த ஆறு லக்கணம் கன்னி, மிதுனம், ரிஷபம், துலாம், மகர, கும்பம் லக்கணத்தில் பிறந்தவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். அதே மேலே மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களை வழிபாடு பண்ணணும். கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணணும். ஏன்னா இந்த லக்கணத்துக்கு வந்து செவ்வாய் நல்லது செய்வார். செவ்வாய் நல்லதா இல்லை, சரியா? செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அதிநட்பில் தான் இருக்கிறார். அதிநட்பில் இருந்தாலுமே அவர் வந்து மேச லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். கன்னிராசி மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பிள்ளைகளால் பிரச்சனை இருக்கும், பூர்வ புண்ணிய சொத்து விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படாது. அதே மாதிரி கன்னி லக்கணம், கன்னிராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். சரியா? அதுக்கு நல்ல பலன் கொடுப்பார். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு வந்துருவார், திக்பலம் வருவார், நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சில சிரமங்கள் இருந்தாலுமே உத்தியோகம், தொழில், கர்மம், காரியத்தில் நல்லா இருக்கும். அரசியல், அரசாங்க விஷயங்கள் நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸ் வேலை பார்க்குறவங்க, டாக்டர் வேலை பார்க்குறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். டீ ஷாப், காஃபி ஷாப் வச்சிருக்கிறவங்க, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வச்சிருக்கிறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். தனுசு லக்கணம் சுமாராக இருக்கும். அப்பா வழியில் பிரச்சனை இருக்கும். சரி, அப்பா வழியில் பிரச்சனை இருந்தாலுமே ஓரளவு வர வேண்டியதெல்லாம் தாமதமாக வரும். சரி, அதிர்ஷ்டம் வந்தவங்களுக்கு கை கொடுக்காது, பாக்கியம் கை கொடுக்காது, தடைப்பட்டு தான் கிடைக்கும். கன்னிராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். சரியா, வம்பு வழக்கு பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனைகள், டென்ஷன், பேச்சில் பிரச்சனை, பேசி பிரச்சனை, எதனாச்சும் ஒன்று சொன்னால் மற்றவங்க தவறாக புரிஞ்சுக்கிறது, அதனால் சங்கடப்படுவாங்க. அதனால் மகர லக்கணத்தை பிறந்தவங்க வாயை மூடிட்டு இருக்கிறது நல்லது. அதுவும் மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து மூத்த சகோதர விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். மூத்த சகோதரம் இளைய சகோதரம் ரெண்டு விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். சகோதர விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், முட்டல் மோதல் இருக்கும். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும். கன்னிராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு திருஷ்டி இருக்குது. சரியா, அதனால் கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, சொந்த பந்தத்தில் விஷயத்தில் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, இதெல்லாம் இருக்க தான் செய்யும். மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுமாராக இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும். சரியா, உத்தியோகம் நல்லா இருக்கும். ஒரு வேலைக்கு போகிறவங்க நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ஸோ இப்படி தான் கல லக்கண ரீதியாக பலன்கள் மாறுபடும். சரியா நேர்களே? ஆனால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் செலவு இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவு இருக்க தான் செய்யும். யார் விஷயத்தில் செலவு இருக்கும்? சகோதர விஷயத்தில் செலவு இருக்கும், எதிர்பாராத செலவு இருக்கும். சரியா, வண்டி வாகனத்தில் பிரச்சனை வந்துடும். அதுபோக வந்து அரசாங்க விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். அரசு துறப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்காது. அரசு சம்மந்தப்பட்ட காரியம், கான்ட்ராக்ட், கமிஷன் ஏற்பாடுலெல்லாம் சில பிரச்சனைகள் இருக்கும், கவனமாக இருக்கணும். இருப்பினும் எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்து ராசிக்கு ராஜயோகாதிபதி மறைஞ்சு பலன்களை கொடுக்குறாரு. எட்டாம் இடத்துல சுக்கிரன் மேசத்தில் இருக்கிறாரு, செவ்வாய்க்கு கோணத்தில் இருக்கிறாரு. சரியா, குருவுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஓரளவு பரவாயில்ல. செவ்வாய் குருவுக்கு வந்து அவர் மறையாமல் இருக்கிறதுனால ஓரளவு பலன்களை கொடுப்பாரு. சிக்கனமாக இருப்பீங்க. மனைவி மூலம் சில பிரச்ச பணம் வரும். மனைவி இப்போ கன்னிராசியில் சேர்ந்த ஆண்களுக்கு மனைவி வழியில் சில பெனிஃபிட் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கையில் காசு பணம் இருக்குது, நல்ல ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் உங்கள் நடவடிக்கையில் ஒரு சந்தேகம் இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நடவடிக்கை வெளித்தனமே வச்சுக்கோங்க. டிரான்ஸ்பரன்சியாக இருங்க, எதையும் மூடி மறைக்காதீங்க. ஏன்னா எட்டில் சுக்கிரன் இருந்தாருன்னா மூடி மறைச்சிங்கன்னா அது பிரச்சனை ஆயிரும். குறிப்பாக ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் ஓப்பனாக இருங்க. மறைமுகமாக சில காரியங்கள் பண்ணீங்கன்னா சிக்கலில் போய் மாட்டிக்கிறவங்க, கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ராசிக்கும் வந்து நாலாம் இடத்துக்கும் வந்து திருஷ்டி இருக்கிறதுனால பெண்களால் சுகப்பட முடியாது, அலைக்கழிப்பு இருக்கும். பெண்களால் சில பிரச்சனை, இவகிட்ட ஏன்டா பழகணும், இவ சகவாசத்தை ஏன்டா வளர்த்துக்கிட்டோம், இவளால் சிக்கலாகி போச்சே, வெளியே தலை காட்ட முடியலையே, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, அப்படிலாம் சொல்கிற அளவுக்கு மனம் புலம்புற அளவுக்கு சில காரியங்கள் நடக்கும். அதனால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. சரியா? இருந்த இருப்பினும் குடும்பத்தில் நல்லா இருப்பீங்க, நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருப்பீங்க, அகடபடமாக பேசுவீங்க, வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. பெரியவருடைய நட்பு இருக்கும், பணக்காரங்களுடைய அனுக்கிரகம் இருக்கும், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? சுக்கிரன் ஒரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அடுத்து வந்து அவர் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுக்குன்னு கொஞ்சம் நாள் இருக்குது. சுக்கிரன் வந்து அடுத்து வந்து ராசிக்கு வந்து எப்போ வராரு? இருபத்தி அஞ்சாம் தேதி வராது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டாரு, அருமையான பலன்களை கொடுப்பாரு. சரி, அந்த திருஷ்டிலாம் கொஞ்சம் ஓரளவு தீர்ந்து போயிடும். ஏன்னா அவர் வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு பாக்கியாதிபதி வர்றதுனால அனைத்தும் வசப்படும். ஸோ உங்களுக்கு வந்து இருபத்தி அஞ்சு ஆறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? ஜூன் இருபத்தஞ்சு வரைக்கும். அது வரைக்கும் நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க. இதில் போன வீடியோவில் ஒன்று சொல்லியிருக்கிறேன், வருகிற பதிமூணாம் தேதி ஒரு வழிபாடு பண்ணுங்கன்னு இருக்கேன். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல நாலாம் இடத்துல சந்திரன் திக்பலம் வருவார். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி முப்பது வர்ற வெள்ளிக்கிழமை தான். சரியா? இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் மகாலட்சுமி படத்தை வச்சு கும்பிடுங்க. கல்கண்டு வச்சு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு கும்பிடுங்க. நான் அந்த பூஜை பண்ணுற சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக செய்யுங்க. செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. மலை போல் வர வினையெல்லாம் பனி போல் தீர்ந்து போயிடும். தலைக்கு வரதெல்லாம் தலைப்பானோட போயிடும். ஏன்னா குடும்பம் தான் கோயில். ஒரு மனிதன் எப்போ குடும்பத்தை வந்து குடும்பத்தில் ஐக்கியப்படுத்தி தன்னை என்ன சொல்கிறது, அதை தன்னை ஒருமுகப்படுத்தி ஐம்புலங்களை அடக்கி குடும்பத்தில் சாமி கும்பிட்றானோ அப்போ வந்து தெய்வம் வந்து ஒன்று நாடி வந்துடும். அந்த கோயிலில் இருக்கிற தெய்வம் தெய்வம் கோயிலில் தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் இருக்குது, நீக்கமற நிறைஞ்சிருக்கு. பஞ்சபூதங்கள் எல்லாமே தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு தான் இருக்குது. ஸோ பஞ்சபூதத்திலும் தெய்வம் இருக்குது, காற்றுலையும் இறைவன் இருக்கிறான். காற்றுல இறைவன் இருக்க போய் தான் நம்ம சுவாசிக்கிறோம், உயிரோடு இருக்கோம். இந்த உயிரை கொடுத்தவன் யார்? இறைவன் தானே. அந்த உயிரை கொடுத்த இறைவன் அந்த உயிரோட நம்மளை நீடித்து வச்சிருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? காற்றுல இறைவன் இருக்கிறாரு, குடிக்கிற தண்ணியில் இறைவன் இருக்கிறாரு, நெருப்பில் இருக்கிறாரு, ஆகாயத்தில் இருக்கிறாரு. அதான் வானத்தை பார்த்து கும்பிடுறோம். பூமியில் இருக்கிறாரு, பூமி தாயேன்னு சொல்கிறோம், பூமியை தொட்டு கும்பிடுறோம். மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கோமா. அந்த காலத்தில் மண்ணை தொட்டு தான் பொட்டு வச்சுக்கிடுவாங்க. சரியா? இப்படி நிறையா இருக்குது, பேசிகிட்டே போகலாம். எல்லாத்துலேயுமே ஒரு காரியம் இருக்குது, காரியம் இல்லாத காரணங்கள் கிடையாது. சரியா? ரைட்டு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பஞ்சபூதத்தில் தான் இறைவன் இருக்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறேன் நான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த நேரங்காலம் பார்த்து வீட்டில் பூஜை பண்ணிட்டீங்கன்னா அந்த பஞ்சபூதங்களும் உங்களை சுற்றி இருக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளேயும் எல்லாமே இருக்குது, பஞ்சபூதம் இருக்குது. சரியா நேர்களே? எரிகிற லைட்டில் மின்சாரம் இருக்குது, நெருப்பு இருக்குது, சுற்றி காற்று இருக்குது, வீட்டில் தண்ணி இருக்குது, வீட்டு கீழே தரை இருக்குது. சரியா? மேலே பார்த்தீங்கன்னா ஆகாயம் இருக்குது. ஸோ பஞ்சபூதத்துக்குள்ளே தான் நம்ம அடங்கி வாழ்கிறோம். ஸோ அந்த பஞ்சபூதத்தில் சில நேரங்களில் இந்த பிரபஞ்சத்தில் சில கிரக அமைப்புகள் ஒத்து போகும். ஒரு கிரகத்துக்கு உண்டான நாள் கிழமை ரெண்டும் ஒன்று தான். நாள், நட்சத்திரம், ஓரை, திதி இதெல்லாம் சேர்ந்து வரும். சில நேரம் கர்ண யோகமெல்லாம் சேர்ந்து வரும். அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதை தான் பஞ்சாங்கத்தில் முழுமையாக அடைகிறது. அது எல்லா நேரமும் வராது. அதெல்லாம் ரொம்ப கணக்கு பண்ணி பார்க்கணும். கர்ண யோகமெல்லாம் ஒரே நேரத்தில் அமையாது. சரியா? நாள், நட்சத்திரம், ஓரை மூணு அமையும். வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம், சுக்கிர ஓரை. வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய அனுக்கிரம், சுக்கிரனுடைய ஆதிக்கம், பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிர ஓரை இரவு எட்டு டு ஒம்பது. ஸோ அந்த பதிமூணாம் தேதி ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் சொல்லியிருக்கிறேன். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பதிமூணாம் தேதி மகாலட்சுமிக்காக, பதினேழாம் தேதி முருகப்பெருமனுக்காக. இது ரெண்டையும் கும்பிடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருப்பீங்க. நூற்றுக்கு நூறு உண்மை. நிறைய பேர் எங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, தனிப்பட்ட முறையில் பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் சில வழிபாடு சொல்கிறேன், சில பரிகாரம்லாம் சொல்லுவேன், தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவேன். அவங்க அதெல்லாம் செஞ்சு நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கேன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. அதுபோக வந்து கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் போடுறாங்க. அதனால் நம்பி இந்த காரியத்தை செய்யுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுவீர்கள். அதுபோக கருப்பணசாமி வழிபாடு பத்தாம் தேதி பதினாலாம் தேதி செவ்வாய் சனி கோயிலுக்கு போகணும். சரியா? கருப்பசாமி வீட்டில் வச்சுலாம் கும்பிடக்கூடாது. கருப்பசாமி, ஐயப்பன், சாஸ்தா, ஐயனார் இவங்களெல்லாம் வந்து கோயிலில் போய் தான் கும்பிடணும். வீட்டில் கும்பிடுற வழிபாடு பூஜை புனஸ்காரம் வேறு, கோயிலில் போய் கும்பிட்றது வேறு. ஸோ ரெண்டாக பிரித்து செஞ்சீங்கன்னா இன்பமாக இருப்பீங்க, ஏற்றம் அடையும், எல்லா விதங்களும் கை கொடுக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லதே நடக்கும். அந்த பதினெட்டாம் படி, அந்த படி பதினெட்டு படி, பதினெட்டு படி மேலே ஒரு தத்துவம் இருக்குது. உண்மை, நியாயம், அறிவு, ஆற்றல், பொறாமை இல்லாமல் இருக்கிறது, நல்லவங்களை நல்லது நினைக்கிறது, தீங்கு இல்லாமல் நினைக்கிறது, இறைவனை கண்ணால் பார்க்குறது, மெய்வருத்தி கும்பிடுறது, அவன் நாமத்தை சொல்கிறது, இப்படி பதினெட்டு தத்துவங்கள் இருக்குது. அந்த பதினெட்டு தத்துவங்கள் மீது ஆணை நல்லபடியாக நடக்கும். கன்னிராசிக்கு திருஷ்டி கழியும். அந்த பதினெட்டு படி கருப்பணசாமி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. அந்த நடமாட்டம் வீட்டில் இருக்குது, வீட்டில் விஷ்ணு சக்கரம் இருக்குது, தெய்வத்தினுடைய நடமாட்டம் வீட்டில் அணுகு அறிகுறி இருக்குது. ஸோ நல்லபடியாக தெரிய ஆரம்பிக்கும். வழிபாடு பண்ணுங்க. சரியா? இந்த வழிபாடை நான் சொன்ன நாளில் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போங்க, வீட்டில் செய்கிறவங்க வீட்டில் செய்யுங்க, நல்ல விதமாக இருக்கும். சரியா நேயர்களே? கவலைப்படாமல் இருங்க. சரியா? கவலைப்படாமல் இருங்க. உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, செவ்வாய் திசையோ, ராகு திசையோ, குரு திசையோ, சனி திசையோ, புதன் திசையோ, கேது திசையோ, சுக்கிர திசையோ, சுக்கிர திசையெல்லாம் வயசானவங்களுக்கு தான் நடக்கும். இந்த திசை நடந்தாலும் சரி, இந்த வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ண பண்ண நல்லபடியாக இருக்கும். அடுத்து வருகின்ற வீடியோவில் வந்து நான் தசாபுத்திக்கு எந்த தெய்வத்தை இப்போதைக்கு வழிபாடு பண்ணணும், அந்த தசாபுத்தி லக்கண ரீதியாக எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ தான் கேட்குறேன் நான் உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். இந்த கன்னிராசியை பார்க்குற நேயர்களே, என்னை வாழ வைக்கின்ற தெய்வங்களே, நேயர்களே, மக்களே, உங்கள் சிரந்தொட்டு கேட்கிறேன், உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்கிறேன், சிறந்தாழ்த்து கேட்கிறேன். அனைவரும் லைக் பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டு நிமிஷம் பேசியிருக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ முழுமையாக கேட்டவர்களுக்கு கோடான கோடி நன்றி. நிறைய பேர் கேட்குறாங்க, நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் கேட்குறாங்க, பாராட்டுறாங்க, சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் சிறந்தாழ்ந்த நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன், கோச்சாரத்தில் சாதக பாதங்கள்லாம் சொல்கிறேன். அது போக உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது, அதை என்னால் சொல்ல முடியாது. சரி, அது உங்கள் விதி கர்மம், அதுபடி தான் நடக்கும். இது வந்து மதி. சரியா? இந்த கோச்சார பலன்கள் மதி. ஏன்னா சந்திரன் உள்ள ராசிக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் மதி. அடுத்து கதின்னு ஒன்று இருக்குது. இந்த விதியும் மதியும் சேர்ந்து ஒரு கதின்னு ஒன்று போகும். அந்த கதி நல்லா இருக்கிறது தான் கடவுளை வணங்க சொல்கிறேன். சரியா? எப்படி இருந்தாலுமே நீங்கள் அந்த கடவுளை வணங்கிட்டீங்கன்னா கடவுள் கண்டிப்பாக கண் திறப்பார், உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் தீரும். அந்த கருப்பணசாமி கண் திறந்து உங்கள் கஷ்டத்தை தீர்ப்பார். அந்த பதினெட்டு மடி மேலே ஆணையிட்டு சொல்கிறேன், நல்லபடியாக நடக்கும். ஆணைனா என்ன? இறைவன் மேலே உள்ள அன்பு தான். யார் வேணாலும் ஆணை பண்ணலாம். தாய் மீது சத்தியம்ங்கிறாங்க, அதுக்கு தாய்க்கு என்ன நோவு வந்துருதா? இல்லையே. பழைய படத்தெல்லாம் பாருங்கள், எம்ஜிஆர் சொல்லுவார், என் தாய் மீது ஆணை, என் தாய் மீது சத்தியம் மட்டும் சொல்கிறேன் அப்படிம்பாரு. அதுக்கு என்ன? தாய் மேலே உள்ள ஒரு பிரியம், ஒரு பிடிப்பு, ஒரு அன்பு, சரியா, ஒரு ஈர்ப்பு, ஒரு அழுத்தம். எந்த தெய்வத்து மேலே நம்ம அழுத்தமாக இருக்கோமோ அந்த தெய்வத்து மேலே சத்தியம் பண்ணலாம். ஏன்னா அந்த தெய்வம் வந்து அந்த தெய்வத்தை நம்ம பிடிச்சிட்டோம், அந்த தெய்வத்தினுடைய கால்களை பாதங்களை சிக்குன்னு பிடிச்சிட்டோம். ஸோ அந்த தெய்வத்தை நம்பி இருக்கிறதுனால தெய்வத்து மேலே நம்ம சொல்லலாம். சரியா? அது மாதிரி நீங்களும் தெய்வத்து கால்களை சிக்கன் பிடிச்சிக்கோங்க. சிக்கன் பட்டினின் சிவன் கால்களை அப்படின்னு சொன்ன மாதிரி கற்பனசாமியை சிக்கன் பிடிச்சிக்கோங்க, அந்த கண் திருஷ்டியெல்லாம் போயிடும். சரியா? ராசிக்கு ஒன்று நாலு வளப்படும், ஏழாம் இடம் வளப்படும். ஒன்றாம் இடம் நீங்கள், நாலாம் இடம் சுகப்படுறது, ஏழாம் இடம் இணக்கம், கணவன் வரவு, மூணுமே ஒரு முக்கோணமாக இருக்குது, நல்ல விதமாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில நை சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.